டீம் கேப்டன் நோக்கலாமா? அப்ப வருங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சாதான் முடிக்க முடியும்.
அந்த கேட்டுக்கிட்ட உள்ளவங்க காவல்துறையை கொஞ்சம் உள்ள வெளியே அனுப்புங்க, யாரா இருந்தாலும் சரி.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பதினெட்டான்குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம். தம்பி, மாட்டை நெத்தியில அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, முன்னாடி உட்காரக்கூடாது, வார்டில் ஒரு ஆள் தான் முடிக்கணும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வன் ரித்திக் அவரது காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டியைச் சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு தொழிலதிபர் உயர் திரு பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் திரு பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் ஒன்றியம் பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் திரு பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்த வீடை சேர்ந்த ஐயங்காலை அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்காநல்லூர் ஒத்த வீடு ஐயங்காலை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் சூரக்குண்டு தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரண்டாப்பட்டியை சேர்ந்த இளமநாயம்மன் குழு வீரர்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வன் ரித்திக் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பாட்டியைச் சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை சார்பாக மதுரை மாநகரியைச் சேர்ந்த தேவா அவர்களது மருது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டியைச் சேர்ந்த அம்மச்சி அம்மன் ரோஜாப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
கிடாரிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் சார்பாக அவரது சகோதரர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கலைப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் அரிட்டாபட்டி இளம நாயகியம்மன் குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள பதினெட்டாங்குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. எல்லாரும் மஞ்சரட்டு மாதிரியே தெரியல, அமைதியா இருக்க. எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. ஜோரா எல்லாரும் விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா. எங்க பாத்துருவான். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு ஏழு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு ஏழு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, ஒத்த வீடு அலங்காநல்லூர் ஒத்த வீடு ஐயங்காலை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரட்டாபடியை சேர்ந்த பெரிய கருப்பத்தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற பதினெட்டாம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். ஒன்பது அறிவிச்சாச்சு. எட்டாவது கட்டாணிப்பட்டி, ஒன்பது மேலூர் சுக்கான்பட்டி செல்வபாரத் சேகர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர். இதுவரை எனக்கு வந்திருக்கு. ஒன்பது தான் எனக்கு எழுதி கொடுத்துருக்கா. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்த குவிந்த நம்மளோட சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க, மஞ்சள் மாதிரியே தெரியல. ஜோரா இருக்க உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள்.
விசி எங்க இருந்தாலும் உடனே மைசூர் போர்மரத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம். மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரிட்டாபட்டியை சேர்ந்த விசி எங்க இருந்தாலும் மைசூர் போர்மரத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள பதினெட்டாங்குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த ஹலோ வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்பதே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்பதே நிமிடங்கள். மைச்செட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்டு வைங்கண்ணே, இருக்க இருக்க உட்காந்துருச்சு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. மதுரை மாவட்டம் மயிலூர் அருகாமையில் உள்ள பதினெட்டாங்குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்குவதற்கு சோளம்பாடியை சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு முன்பு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவோம், வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். பரிசுத்தை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடியுங்கள், கைதட்டுங்க. எங்க பாத்துருவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் எடுத்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறே நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறே நிமிடங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பெரிய கருப்பத்தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஒத்தவீடு மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அலங்காநல்லூர் ஐயங்காலை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவான். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? கடைசி ஐந்து நிமிடங்க, கடைசி ஐந்து நிமிடங்க. எங்க பாத்துருவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Therkupatti Prem brother C M brother சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு Therkupatti Prem brother C M brother சார்பாக ஐநூத்தி ஒன்று. தெற்குப்பட்டியை சேர்ந்த மதன் நினைவாக சொக்கம்பட்டி கிசான் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவி. எங்க பாத்துருவா வாழ ஒரு ஆளு. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம் பிரதர் சார்பாக சி எம் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தெற்குப்பட்டியை சேர்ந்த மதன் நினைவாக சுக்காம்பட்டி கிசான் அவர்கள் ஐநூத்தி ஒன்று. தொழிலதிபர் சூரக்கொண்டு பி எஸ் இளையராஜா சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்தவீடு ஐயங்காளி சார்பாக ஐநூத்தி ஒன்று. அரட்டாப்பட்டியை சேர்ந்த பெரிய விருப்பத்தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வாழ ஒரு ஆளு, ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. காளையா காளையர்களா சொல்றதை சொல்லத்தே செய்வாங்க. ரெண்டு பேரும் பிடிச்சிட்டா பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடங்க, கடைசி மூன்று நிமிடம். ஏய் சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன ஓயாம நீ என்ன? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா பாத்துருவா பாத்துருவா. பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் முப்பத்தி நான்கு வினாடிகள்.